சொத்தை அனுபவிக்கணும். அதுக்கு தான் முன்னோர்கள் வந்து சேர்த்து தருது. அதை அனுபவிக்க முடியாது போயிடுது. கடைசியில் என்னை வந்து ஒரு பத்திரிகையாளர் வச்சு அவரே மிரட்டினார். நான் யார் தெரியுமா? நான் திருக்குவளையை சேர்ந்தவன், நான் கலைஞருடைய சொந்தக்காரர் தான், அப்போ சிஎம் இருக்காருன்னா. தமிழ் தினசரி பே பேப்பர் பேரை கொண்ட ஒரு IPS அதிகாரி வந்து அவரே அந்த குடும்பத்தினரை கூட்டுன்னு போயிட்டு மிரட்டி சொத்தை வந்து இன்னொருத்தனுக்கு எழுதி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிறார். அதிகாரிங்க கரெக்ட் இல்லைன்னா அரசை எப்படிமா காப்பாற்ற முடியும், மக்களை எப்படிமா காப்பாற்ற முடியும்? இந்த இடம் சேல்ஸை யார் சொன்னது சேல்ஸுன்னு? அது எனக்கு ரொம்ப வேண்டிய ஃப்ரெண்டு. இதை வந்து இந்த அம்மா வந்து வேலூரில் இருக்காங்க. அவர் டெய்லி என்கிட்ட அடிக்கடி பேசுவார். நீங்கள் வந்து கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் பார்த்துக்குறோம். இதை வந்து War Room மேட்டரில் நாங்கள் வைக்கிறதுக்கு தான் இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. எண்பது லட்சம் ரூபாய் போது வாரைக்கு வந்து உள்ள கமிஷனர் ஆபீஸ்ல தூங்குதுன்னு சொல்றோம்ல.
ஓ, நிலம் வீடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப உஷாரா இருந்துக்கணும்.
அரசு எல்லா விஷயம் தான் இருந்துக்கணும். நம்மளே தூக்கிட்டு போயிடுவாங்க அந்த காலத்துல.
Warroom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்தியன் ரிப்போர்ட்டர் மற்றும் Warroom இணையதளத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பகவான் தாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படிங்க சார், எலெக்ஷன்ல பிஸியா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் எலெக்ஷன் பிஸி தானே. இப்போ நம்மளும் அடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்காக tamilnadu ஃபுல்லாக வந்து நம்ம ஆட்களை வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பெரிய லெவலில் இந்தியா லெவலில் பண்ணலான்னு பார்த்தோம். இப்போ நமக்கே பிரச்சனை, சாருக்கு தெரியும் மெயின்டைன் பண்ணுறது. tamilnadu வரலாம் ஃபஸ்ட்டு பண்ணுறோம், அடுத்த டைம் ஒன்றும் பார்த்துக்கலான்ட்டு. இப்போ இந்தியா லெவலில் நம்ம பண்ணுற மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரிலாம் எங்களால் நம்மளால் பண்ண முடியாது. அவர் கோடி கோடி, நம்ம தெரு கோடியில் இருக்க ஒரு சின்ன ஆளை போயிட்டு சாதாரண ஆளை போயிட்டு நேச்சர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் மெத்தடில் பண்ணுறோம். நமக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
களப்பணி
ஆமாம், நம்ம வந்து முப்பத்தெட்டு வருஷம் இதில் அனுபவம் இருக்குது. அவருக்கு எத்தனை வருஷம் எனக்கு தெரியாது, அதை விடுவோம். இப்போ நம்ம எதுக்கு பேச வந்தோம்னா, பத்திரப்பதிவுத்துறை ஊழலை பற்றி நம்ம பேசியிருக்கோம் பேசியிருக்கோம் அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்போ பேசுகிறோம் பதிவுத்துறையில்.
முன்னொரு காணொலியில பேசியிருக்கோம். ம் பதிவுத்துறையில. ம்
பதிவுத்துறையில் ஏன் நம்ம இதை பேசுகிறோம்னா, இந்த மக்களுக்கும் விழிப்புணர்வுக்கும் அதிகாரிகள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணுன்றதுனால தான் இதை நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ஒரு மனுஷனுக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க இடம், படுக்க பாய், உண்ண உணவு, உடுக்க உடை, இது நாளும் அத்தியாவசியம். அவன் முன்னோருங்க ஜமீன்தாரிலிருந்து சாதாரண ஏழை வரலாம், ஒரு சென்ட் இடத்துல இருந்து பத்து ஏக்கர் இடம் வரலாம், தன்னுடைய மக்கள் நல்லா இருக்கணுன்றதுனால சம்பாதிச்சு வச்சிருப்பான். அந்த இடத்த அவன் வந்து யூஸ் பண்ண முடியாம இன்னொருத்தன் களவாடிக்கிட்டு போயிட்டு அந்த ஜமீன்லேருந்து சாதாரண ஏழை வரலும் இந்த இருக்க இடம்னு சொன்னோம்ல, அது இல்லாமல் நீ இதை பரிதவிக்கிறாங்களே, அது காரணம் யார்? அப்போ எல்லாருமே சேர்ந்து தான் விழிப்புணர்வாக இருக்கணும். காவல்துறை அதிகாரிங்களும் இதில் வந்து மக்களுக்கு வந்து துணையாக இருக்காங்க, இருக்கணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரி கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒசூர் பார்டரில் ஈஸ்வரி நகர், அசோக் லேலண்ட் பேஸ் டூன்னு பேர் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் ஈஸ்வரி நகர்.
ம்.
அவர் ரெண்டாயிரத்தில் ஒரு இடம் வாங்குறாரு ஒரு அதிகாரி. அவர் யாருன்னா நம்ம திருவண்ணாமலை ரிப்போர்ட்டருடைய உறவினர்.
சரி.
அவர் வந்து இது மாதிரி ரிப்போர்ட்டை இடத்த வாங்கினோம், அந்த இடத்த இன்னொரு ஆளுக்கு அதே ஓனர் வித்துடுறான், ரெண்டு பேருக்கு வித்துடுறாங்க.
ஒரு இடத்த ரெண்டு பேருக்கு வித்தாச்சு இப்ப. ம்.
அதை ரெண்டாவது வாங்கினவர் அசோக் லைலண்டில் வேலை செய்கிறவர். அசோக் லைலண்டில் வேலை செய்ய வீடும் கட்டிட்டார். வீடு கட்டி குடும்பம் குடுத்தனம் நடத்துறாரு. இவர் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமா உடம்பு சரியில்லைன்னு அப்புறம் போய் பார்த்தா வீடு கட்டுது, பயந்துடுறாரு. ஸ்டேஷன்லாம் போகிறாரு, முடியல. அப்போ திமுக ஆட்சி தான், ரெண்டாயிரத்தி ஏழு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ இவர் கோர்ட்டில் கேஸ் சிவில் சூட் போட்டுடுறாரு. அது அவனுக்கு சாதகமாயிடுது. இன்னைக்கு எதையுமே ஒரு லிட்டிகேஷன் வந்ததுன்னா அதை கிரிமினலாக எடுத்துன்னு போய் ஸ்டேஷனில் எடுத்து போய் கரெக்டாக எடுத்தாங்கன்னா முடிஞ்சிடும் வேலை. இல்லைன்னா சிவில் சிவில்னு போட்டு அதை இழுத்துக்கிட்டே போகும். அவன் காலம் காலமாக அவன் வந்து சொத்தை அனுபவிக்க முடியாமல் போயிடும். சொத்தை அனுபவிக்கணும், அதுக்கு தான் முன்னோர்கள் வந்து தருது, சேர்த்து தருது, அதை அனுபவிக்க முடியாமல் போயிடுது. இப்போ இந்த மேட்ரு நடக்கும்போது சார் கூப்பிட்டு சொல்கிறாரு, இது மாதிரி ஒரு மேட்ரு நடந்ததுங்க, அதை போய் பார்த்து என்னான்றது பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர் வந்து ஒரு கூட்டுறவு வங்கியினுடைய மேலாளராக இருந்தவர். அவர் பேர் பிரபாகரன் பேர், இப்போ இருக்கார். நம்ம போகிறோம். அப்போ வந்து தேன்மொழின்னு ஒரு ஐபிஎஸ், அவங்க வந்து கேம்பில் இருக்காங்க.
ம்.
அப்போ தேன்மொழி ஐபிஎஸ் கிடையாது, டிபிஎஸ். இப்போ ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க, ஒரு மேல் பதவியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள போய் பார்த்து இந்த மேட்ரு சொன்னதும், சார் நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்க, அட்கோ போலீஸ் ஸ்டேஷன் பேர், ரெண்டாயிரத்தி ஏழில் அட்கோ போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா லட்சுமணதாஸ்னு ஒரு எஸ்ஐ இருப்பார்.
ஓ.
அவரை போய் பார்த்து இந்த மேட்ரு சொல்லுங்க, நான் பேசுகிறேன் அவர்கிட்டன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா அங்கே வந்துடுறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து உட்காந்து இருக்காங்க. ஒரு எஸ்பி வந்து உட்காந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றாங்க. ஆனால் ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதம் தொடர்ந்து போனேன். அதாவது கொஞ்சம் கூட இது இல்லாமல், தொய்வு இல்லாமல் போனேன். அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி வாதாடி இதை வந்து கிரிமினலாக எடுத்துன்னு போங்க, அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணோம். கடைசியில் என்னை வந்து ஒரு பத்திரிகையாளர் வச்சு அவரே மிரட்டினார். யார் அது உள்ளே பூந்துருக்கவரே. நான் யார் தெரியுமா?
ம்.
நான் திருக்குவளையை சேர்ந்தவன், நான் கலைஞருடைய சொந்தக்காரர் தான், அப்போ சிஎம் இருக்காருன்னா.
ம்.
யாராக இருந்தாலும் நான் போட்டு கொடுத்தேன். அதே ஊரை சேர்ந்த ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு முக்கியமான பத்திரிகை, அந்த ரிப்போர்ட்டர் அவர் என்னை பற்றி சொல்லிட்டார், இவர் மாதிரி சோ அண்ட் சோ கரெக்டாக இருப்பார், எல்லாத்துலேயும் பேக்லாம் வாங்க மாட்டார்னு. கடைசியில் அந்த இடத்த விட்டே போயிட்டான். இப்போ அந்த இடம் வந்து உண்மையான ஆள்கிட்ட சேர்ந்துருச்சு. அதுக்கு உதவி பண்ணது யார்?
ஒரு IPS அதிகாரி, ஒரு பெண் அதிகாரி, ஒரு தாயுள்ள தடம் அதை அக்கறை எடுத்து அந்த சொத்தை இழந்தவன் எப்படி இருப்பான், அவன் துடிச்சதுனால தான் அந்த வேலையை செஞ்சாங்க. அதிகாரியாக செய்யல அவங்க, அதை அவங்களுக்குன்னு எடுத்துக்கணும் எந்த ஒரு வேலையும், அதுதான் அவங்களால செய்ய முடியும். சாக்ரிஃபைஸ் வேணும். வெல்பர் வித் சாக்ரிஃபைஸ் இல்லைன்னா எந்த வேலையிலையும் நம்ம சக்ஸஸ் பண்ணவே முடியாது. பத்திரிகை துறை ஆகட்டும், காவல்துறை ஆகட்டும், பத்திரப்பதிவு ஆகட்டும், எதுவாக இருக்கட்டும், இதுதான் உண்மையான மேட்டர்.
அன்னைக்கு வேளச்சேரி பற்றி பேசியிருந்தீங்களா, அது என்னாச்சு சார்?
அதுதான் முடிஞ்சு விசாரணை போயிட்டுருக்கு.
ஓகே
விசாரணை போயிட்டுருக்கு. அது இன்னொரு ஒரு தரவுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே.
அது அப்புறமா வரும். அதாவது இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அவன் சொத்தை இழந்துட்டா எப்படி இருக்கும் அவன் நிலைமை, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பான்னு அக்கறை எடுத்துக்கிறாங்க. உடனே சிவில் சூட் இருக்கு, கோர்ட்டில் கேஸ் முடிக்கிட்டோம் நான் அந்த அம்மா சொல்ல, புரியுதுங்களா? அக்கறை எடுத்து செஞ்சதுனால அந்த சொத்து உரிமையாளர்கிட்ட போய் சேர்ந்தது. அவனே வந்து கோர்ட்டில் வந்து கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு ஏதோ வீடு கட்டுறதுக்கு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு போயிட்டான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படியாப்பட்ட அதிகாரிங்க இருக்கா நிறைய பேர். சில அதிகாரிங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாருக்கு தெரியும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தினசரி தமிழ் தினசரி பே பேப்பர் பேரை கொண்ட ஒரு IPS அதிகாரி, அவர் வந்து ஒரு அந்த இது ஒரு ஆந்திராவில் இருக்க ஒரு குரூப்பு, அந்த பேருனா
திருப்பதி திருமாலா தேவஸ்தானம் வெங்கட்ராமன் ரோட்ல இருக்கு.
அதனுடைய இது இங்கே இருக்குது வெங்கட்ராம் ரோட்டில். அங்கே இருக்க ஒரு அதிகாரிகிட்ட பேசி அவரு என்ன பண்ணுறாரு, அந்த IPS அதிகாரி அவருக்கு ஆசை வந்துடுது. ஆசை வந்து அவரே அந்த குடும்பத்தினரை கூட்டுன்னு போயிட்டு மிரட்டி சொத்தை வந்து இன்னொருத்தருக்கு எழுதி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிறார். இன்ஸ்பெக்டரு ஏசிலாம் மாட்டி இன்னைக்கு அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. அவருக்கு ப்ரொமோஷன் இல்லை, அது ஊருக்கு தெரியும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படியாப்பட்ட அதிகாரி ஒரு சிலர் இருக்காங்க, நல்ல அதிகாரிங்க பலர் இருக்காங்க. அதிகாரிங்க வந்து நல்லா இருந்தால் தான் வந்து இது மாதிரி இடங்கள்லாம் காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும், அரசையும் காப்பாற்ற முடியும். அதிகாரிங்க கரெக்டாக இல்லைன்னா அரசை எப்படிமா காப்பாற்ற முடியும், மக்களை எப்படிமா காப்பாற்ற முடியும்? முடியாதுல்ல. ஏன்னா நம்ம தாம்பரம் கமிஷனரேட்டு
ஏன் அரசியல்வாதிகளுக்கு அதிகாரம் இருக்குது, இப்படி பண்ணணும், இப்படிதான் நேர்மையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லலாம்ல.
அவங்கெல்லாம் கணக்கு பண்ணாதீங்க. அவங்க அஞ்சு வருஷம் இருப்பாங்க. அந்த த அந்த கட்சி தலைவர் நல்லா இருந்தால் பார்ப்பாரு, இல்லைன்னா தூக்கிட்டு போயிடுவார். இதுதான் செய்ய முடியும். இப்போ அந்த அஞ்சு வருஷத்தில் அவன் தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அவன் வந்து மக்களுக்கெல்லாம் குரல்லாம் தந்த அதிகாரிங்க நம்ம அரசியல்வாதிகளாம் ரொம்ப கம்மி தான். முதல்வர் பண்ணுவார், சில துறை மந்திரிங்க பண்ணலாம், சில எம்எல்ஏக்கள் பண்ணலாம், எல்லாரும் பண்ணுறாங்கலாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் பொய். அதே நேரத்தில் இந்த ஆவடி கமிஷனரேட்னு ஒன்று இருக்குது, ஆவடி காவல்துறை ஆணையரகம், தாம்பரம் காவல்துறை ஆணையரகம்.
ம். ஆமாம் ஆமாம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க குற்றப்பிரிவுன்னு ஒன்று வச்சுருக்காங்க, சிசிபின்னு. அந்த சிசிபியில் ரெவ்யூ மீட்டிங்கு அது எதுக்கு வைக்கிறாங்கன்னா, நில மோசடி, வங்கி மோசடி, யார் யார் மனு கொடுத்துருக்காங்க, அந்த கேஸ் என்னாச்சுன்னு கூப்பிட்றாங்க.
மீட்டிங். ம் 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 ம். சரி, பரவாயில்லையே.
கமிஷனர் முதல் கொண்டு சாதாரண கான்ஸ்டபிள் வரல அவ்வளோ அக்கறை எடுத்து விசாரிக்கிறான். விசாரிச்சு இது எஃப்ஐஆர் போட்டாச்சா, இது ஏன் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறீங்க?
இப்பயும் நடக்குதா அது போல?
இப்போ நடக்குது. போன வாரம் நான் போய் நேரில் பார்த்தேன்.
ஓ பரவாயில்லையே,
இது ஏன் மாதிரி நடக்குது? இது ஏன் எஃப்ஐஆர் போடல? எஃப்ஐஆர் போட்டு ஏன் அவனை அரெஸ்ட் பண்ணல? அரெஸ்ட் பண்ணீங்களா? அவனுக்கு ஏன் வாரண்ட் தரல? அந்த கேஸ் என்னாச்சு? சார்ஜ் ஷீட் போட்டிங்களான்ட்டு ஒரே கோரஸாக பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த ஆவடி மாநகர காவல்துறையை நான் வந்து ரொம்ப மெச்சிக்கிறேன் மெச்சிக்கிறேன்.
பாராட்டுறீங்க. ம் ம்
பாராட்டுறது நம்ம என்ன, அவங்க பாராட்டுறது அளவுக்கு செஞ்சு தான் ஆகணும், அவங்க கடமை.
ம்
ஆனால் மெச்சுறேன் நேரில் பார்த்து நான்.
ஓகே.
அதே நேரத்தில் சென்னை காவல் ஆணையரகம் இருக்கு இல்லையா, அந்த ஆணையரகம் என்ன ஆகுதுன்னா பெரிய மத்திய குற்றப்பிரிவுன்றது இப்போ இல்லை, ரொம்ப காலமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஸ்ரீபால் ஐபிஎஸ் இருக்கும்போது மௌரியான்றவர் இப்போ ஐபிஎஸ் ஆகி ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் வந்து ஏசி, ஒரே ஒரு ஏசி அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நான் ஃபஸ்ட்டு கால் வைக்கும்போது அது கீழே வந்து நாலு இன்ஸ்பெக்டரு, எட்டு எஸ்ஐ, இதான் அந்த ஸ்டேஜே. அந்த பழைய பில்டிங் ஒன்று இருக்கும். இன்றைக்கி ப பயங்கரமாயிடுச்சு. அந்த மத்திய குற்றப்பிரிவு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. இங்கே நடக்கிறத அவங்க வந்து சென்னைக்கு மட்டும் இல்லை, tamilnadu ஃபுல்லாக இருக்கிற ரவுடி யூடி நில மோசடி வங்கி மோசடி எல்லாத்தையும் முடிச்சுடுவாங்க. இவ்வளோ டாப்பாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பாதின்னு ஒரு கமிஷனர் இருந்தார். அவருக்கு வரல நல்லா இருந்தது. அப்போ நல்ல சிவன் ஒரு டிசி இருந்தார். அவர் பக்காவாக பண்ணுவார். அவர் அந்த திருப்பாதி வந்து இதே மாதிரி எலெக்ஷன் காலகட்டம் வருது, அவர் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜார்ஜின்னு ஒரு கமிஷனர் வந்தார். ஜார்ஜ் கமிஷனர் எப்போ வந்தாரோ அன்னையிலேருந்து குட்டி சவர் ஆயிடுச்சு அந்த மத்திய குற்றப்பிரிவுன்றது. அதுக்கு முன்னாடி வரை நல்லா இருந்தது. நல்லா சிவன் அவர் வந்து நல்ல சிவன்ற அதிகாரி வந்து அடிஷனல் கமிஷனராக போயிட்டார். ஆனால் அவருக்கு பொறுப்பே தரமாட்டார் அந்த கமிஷனர். இவரை டம்மி பண்ணிட்டு சாதாரண ஒரு ஏசி சுசில்னு ஒரு ஏசியை வச்சு தான் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருந்தார். அதனால வந்து அந்த மத்திய குற்றப்பிரிவுன்றது செயல்படாமல் போயிடுச்சு. இன்னைக்கும் பல நில அப அபகரிப்பு வழக்குங்களும் வங்கி மோசடி வழக்குங்களும் நிலுவையில் இருக்கு, தூசி தட்டாமல் இருக்கு. பலரை கைது செய்து பெயிலில் வந்து அந்த கேஸை ஒன்றும் பார்க்காம இருக்காங்க.
ஓ
ஒரு கேஸ் எஃப்ஐஆர் போட்டு நீ கைது பண்ணுறிய இல்லையா, மூணு வருஷத்துக்கு மேலே நீ சார்ஜ் ஷீட் பண்ணலன்னு ஆட்டோமேட்டிக்காக போயிடும், அந்த கேஸே போயிடும். அதாவது மூணு வருஷம் அந்த கே எஃப்ஐஆர் போட்டு அந்த கேஸ் வந்து சார்ஜ் ஷீட் போடலன்னா சில நேரத்தில் சில ஜட்ஜுங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. என்னய்யா மூணு வருஷமாக சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்க பொய் கேஸாடுன்னு தூக்கி போட்டுருவோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கேஸை வந்து பிரேம்ன்றது வந்து ரொம்ப கஷ்டம். சார்ஜ் ஷீட் போட்டு அதை பிரேம் பண்ணுறதுல தான் இருக்குது ஒரு அதிகாரி கையில். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், நம்ம தமிழ்நாட்டில் ஃபேமஸான ஒரு கேஸு, நல்லம்மா நாயுடுன்னு பேர். அந்த நல்லம்மா நாயுடு பிரேம் பண்ண கேஸை வந்து யாராலையும் உடைக்க முடியல. எப்படியாப்பட்ட கொம்புனாலையும் உள்ளேயே போயிட்டான். அப்படியாப்பட்ட ஜாம்பவான் வந்து உள்ளே போயிட்டு தண்டனை பெற்ற கேஸ் இது. அந்த நல்லம்மா நாயுடை பற்றி தான் இன்னைக்கு கூட பேசுவான் போலீஸ் துறையில். நல்லம்மா நாயுடு போட்ட அந்த பிரேம் வந்து சரியாக இருக்குது சார், அதை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது சார், கிணுக்க கூட முடியாதுன்னா. அப்போ எவ்வளோ எவ்வளோ பேரை தப்பிக்க விட்றாங்க. இது வந்து நான் வந்து முதல்வருக்கு வேண்டுதல் இல்லை, அவருக்கு தெரியும். இப்போ நம்ம உள்துறை செயலாளருக்கும் இந்த அமுத ஐபிஎஸ்ன்னு ஸ்பெஷலாக இருக்காங்க அவங்களுக்கும் தாம்பரம் கமிஷனருக்கும் ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். இந்த Warroom நிகழ்ச்சியிலேருந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். மக்கள் இடத்த கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ கேஸ் தூங்குது மத்திய குற்றப்பிரிவில், அது என்னன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இடத்த இழந்துட்டு பரதேசிங்களா இருக்காங்களே, அவங்களாம் நலம் பெறுவாங்க, நாடும் உங்களை போற்றும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சமீபத்தில் முன்ன சார் மூணு நாலு பேரை வந்து இறக்கி இந்த ஊழலை பற்றி பார்த்துருக்கோன்னு சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாம்,
அதில் நாலு நாளைக்கு போன வாரம் காணத்தூர்னு ஒரு வில்லேஜ் இருக்குங்க, ஈசிஆர் ரோட்டில்.
ம் ஈசிஆர் ரோட்டில் இருக்கு.
அதில் வந்து நண்பர் ஒருத்தர், ரொம்ப கால பழைய கால நண்பர், அந்த ஏரியா ஃபுல்லாக தெரிஞ்சவர் அவர், சத்தார்னு சகோதரர்.
ம்
அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறார், என்னப்பாண்ணா அண்ணா வாண்ணா, இங்கே ஒரு இடம் ஒன்று மாட்டிருக்குண்ணா, நீங்கள் பேசுனீங்களே அதை பார்த்தேன், இங்கே ஒரு இடத்த போட்டாங்கண்ணா வாங்கண்ணான்றார். எங்கப்பான்றேன். வாங்கண்ணே உத்தண்டில் ஒரு இடம் நான் கிட்டு போய் காட்டுறேன்னாரு. நான் அங்கேருந்து போனேன், ஏன்னா பைக்கில் கூப்பிட்டு போனேன். அங்கே போனால் விஜிபி பேஸ் ஒன் பேஸ் டூன்னு ரெண்டு இருக்குது காணத்தூரில்.
சரி.
அங்கே நேராக ஒரு இடத்தாண்ட எடுத்து போய் நிறுத்தி காட்டினார். அங்கே போய் பீச்சில் பக்கத்தில் அது அந்த இடத்த காட்டி இது தானே போட்டாங்க. என்னப்பா போட்டாங்க? டாக்குமெண்ட் போட்டாங்க. இப்போ டாக்குமெண்ட் போட்டால் நல்லதுதான்ப்பா போட்டாங்கன்னா, போலி டாக்குமெண்ட்னா எப்படி சொல்கிற? இந்த இடத்துல வந்து ஒரு கிரவுண்டு நிலத்தின் விலை வந்து ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் இன்னைக்கு. ஆனால் இந்த இடத்த இப்போ காட்டி காட்டி சமீபத்தில் ஒரு மாசமா மூணு மாசம் நடக்குது, யாராவது வந்துட்டு போறாங்க. ஒரு மாசமா வந்தது இந்த இடத்த காட்டி எண்பது லட்சம் ரூபாய் விற்கிறேன்னு வந்து பேசுறாங்க. நாங்களும் மீடியேட்டர்ன்றதுனால எங்க காதுக்கு வருது, டெய்லி வந்து பார்த்துட்டு போறாங்க.
எப்படி அவ்வளோ கம்மியாக விற்பாங்க? ஏன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சு ரெண்டு கூட போகுதுன்றாங்க.
அதுதான் அவர் சொல்றாரு, போட்டேன்றாங்களே, போலி ஆவணத்தை போட்டிருக்காங்க. இது அந்த ஓனருக்கு எப்போ அரசு புஸ்ல தெரிஞ்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடி புது காம்பவுண்ட் போட்டு கேட்டு போட்டிருக்காரு.
சரி.
அந்த கேட்டை அப்போ அந்த போர்ஜரி பண்ணியிருக்கவன் வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் தான் காம்பவுண்ட் போட்டிருக்கோம், அந்த கேட்டெல்லாம் நாங்கள் தான் போட்டோம், சாவியே எங்கள் கிட்ட தான் இருக்குதுன்னு இருக்காங்க அங்கே இருக்க புரோக்கருங்கிட்ட. அந்த இடத்தினுடைய ஓனர் பேர் ரேகா. இதோ இதான் அந்த பத்திரம்,
சரி.
ரேகா அந்த அம்மா பேர். இவங்க வீட்டுக்கார பேர் வந்து ரங்கப்பிரசாத். இவங்க வந்து வேலூரை சேர்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் விஜிபி பன்னீர்தாஸ் போட்ட லே அவுட் அது, பேஸ் ஒன் Base two.
ஓகே. சரி, அப்போ வாங்கினாங்க.
அவங்க ஆமாம் விஜிபி எஸ்டேட்னு சைதாப்பேட்டில் இருந்தது. அவர் விஜி பன்னீர்தாஸ் பையன் தான் அதுக்கு மெயின், ராஜாதாஸ்ன்னு.
ம்
அவர் வந்து ஒரு பவர் ஏஜென்ட்டுக்கு தர, அந்த பவர் ஏஜென்ட் தான் எல்லாத்தையும் விற்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து தொண்ணூத்தாறில் வாங்குறாங்க அந்த அம்மா. இந்த அம்மா பேரில் அவங்க வீட்டுக்கார் வாங்குறாரு ரங்கபிரசாத் தொண்ணூற்றி ஆறில்.
சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில்.
இப்போ இதை போட்டு அவங்க வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க, பக்கத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்குது. இவங்களுக்கே தெரியாது இது நடந்தது, அவங்களுக்கு தெரியாது. என்னை கூப்பிட்டு போனார் சத்தாரு, இனிமேல் நீங்கள் விசாரிச்சிங்க அது யாருது, இது மாதிரி யார் பண்ணாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். அப்போ கேட்டேன், செக்ரட்டரி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன். பார்த்தா பின்னாடி அந்த பிளாட்டுக்கு பின்னாடி தான் செக்ரட்டரி. அந்த செக்ரட்டரி அம்மாவை போய் பார்க்குறேன். அந்த அம்மா செக்ரட்டரி பேர் வந்து சூர்யான்னு.
ஒரு லேடி. அவங்ககிட்ட போகிறேன். சார் வாங்க, நீங்கள் யார்? என்ன நாங்கள் மாதிரி சோன் சும்மா இது மாதிரி ஒரு மேட்ரு பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்காகத்தாம்மா வந்தேன். இந்த இடம் சேல்ஸை யார் சொன்னது சேல்ஸுன்னு? அது எனக்கு ரொம்ப வேண்டிய ஃப்ரெண்டு, பக்கத்தில் இருக்கல ஒரு IPS அதிகாரி வீடு இடம். இது வந்து இந்த அம்மா வந்து வேலூரில் இருக்காங்க. அவர் டெய்லி என்கிட்ட அடிக்கடி பேசுவார். ராங்கு, ஏதோ பத்திரத்தை காட்டுங்க. நாங்கள் இந்த பத்திரத்தை காட்டினேன். ஃபஸ்ட்டு அவங்க பத்திரம், அது அந்த அம்மா பேரில் இருக்க பத்திரம், மூல பத்திரம்.
ம் இதுதான் மூலப்பத்திரமா? ம் ம்
இதில் வந்து கரெக்டாக இருக்குது. இது வரல ஈஸி போட்டால் இந்த அம்மா பேரில் தான் இருக்குது.
ம் ம்
இந்த ஃபேப்ரிக் கெட் பண்ணால அவன் என்ன பண்ணுறான், இது வந்து பொய் பத்திரம், பொய் பத்திரம்.
ம் இது ஓ டூப்ளிகேட்டு.
இது எங்கே போய் பண்ணுறான்? தமிழ்நாட்டில் பண்ண முடியாது.
சரி,
ஆதார் கார்டு நம்பர்லாம் கொடுத்து தமிழ்நாட்டில் பண்ணால் ஆதார் கார்டெலாம் வைக்கணும். ஆதார் கார்டில் இதில் வைக்கல.
இப்போலாம் தான் விற்கிறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ எல்லாரும் சைனும் வேணுமே.
ஃபோட்டோ ஆதார் ரெண்டு பேர் ஃபோட்டோ இருக்குது. ஆனால் இந்த அம்மா வந்து அந்த ரேகா கிடையாது.
கிடையாது.
இவன் வந்து பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கியிருக்கான். புரியுதுங்களா?
ம் ம்
இது எங்கே போய் பண்ணுறான்னா கேரளாவில் போய் பண்ணுறான். கேரளாவில் தான் அது மாதிரி பண்ண முடியுதுன்னு இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் பண்ணுறான். ட்ரிவாண்ட்ரம் டிஸ்ட்ரிக்டில் ட்ரிவாண்ட்ரம் டு கன்னியாகுமரி போகிற ரோட்டில் ஒரு தாலுகா இருக்குது, நெய்யாற்றின் கரான்னு பேராக்கு.
ம்
அங்கே இருக்க ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்த பவர் மட்டும்
அது போல் பண்ணலாமா சட்டப்படி?
பண்ணக்கூடாது, பண்ணியிருக்கான்.
அதான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இடத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேலூரில் இருக்கிற இடத்துக்கே வந்து
அதாவது அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரேகாங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க, வெள்ளூரில் இல்லை. அங்கே உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க வீட்டுக்காரர் எடுத்து போய் அங்கே சேர்த்துட்டு அங்கே தான் இருக்காங்க. அவங்களால வயசு வேறு மூப்பு முடியலன்றதுனால அங்கே பவர் தராங்க, காசு எங்ககிட்ட கொஞ்சம் வாங்கிட்டாங்க மருத்துவ செலவுக்கு, அதனால தான் அர்ஜென்ட்டாக அந்த ரேட்டுக்கு தராங்கன்னு சொல்கிறான். அந்த அம்மா பெஜாராயிடுறாங்க, என்னடா அது இது மாதிரி பத்திரம் இதுன்னு.
ம்
என் எதிர்க்கு அந்த ஓனருக்கு ஃபோன் போடுறாங்க, ரேகா ஹஸ்பண்டுக்கு.
சம்மந்தப்பட்டவங்களுக்கு.
அப்பா அந்த இடத்த வந்து யாரோ வந்து விற்கிறதுக்கு சொல்கிறாங்க. நாங்கள் விற்கலையே, அது மாதிரி விற்கிற ஐடியா கிடையாதே, நான் இப்போ கூட முப்பதாம் தேதி வரப்போகிறேனே, அவர்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுத்தாங்க. சார் அந்த இடம்லாம் நாங்கள் விற்கிற மாதிரி இல்லை சார், டாக்குமெண்ட் அந்த டாக்குமெண்ட்லாம் அனுப்புங்க சார்.
இந்த நம்பருக்கு ரங்க பிரசாத்.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்கள் தான் மேடம் தான் ரேகாவுடைய ஹஸ்பண்டு.
என் வைஃப் பேர் தான் ரேகா. ஆமா,
சரிங்க சார், சரி. நான் இதுக்கு அனுப்பி விடுறேன் சார் எல்லாத்தையும்.
இந்த நம்பருக்கு.
என் ஒய்ஃபு யாருக்கும் பவரும் தரல, எதுவும் செய்யலை, நாங்கள் வேலூரில் தான் இருக்கோம், அதனால நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க, நாங்கள் இடத்தெல்லாம் விற்கல, யாருக்கும் எதுவும் செய்யலை. இது வந்து அநியாயம் பண்ணுறாங்க, எதுனா ஒன்று செய்யுங்க, நீங்கள் வந்து கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் பார்த்துக்குறோம். இதை வந்து War Room மேட்டரில் நாங்கள் வைக்கிறதுக்கு தான் இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டுருக்கோம். இது மாதிரி நடந்திருக்கு.
ஆனால் இன்னும் அந்த விற்கல, ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லை?
ஸ்டாப் ஆயிருச்சு, அவன் வந்து வாங்க முடியாது. நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. எண்பது லட்சம் ரூபாய் போது கண்ணை மூடின்னு வாங்கிக்குவாங்க.
சரி, அது விற்கலை. இப்போ அவங்க தப்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
அந்த லேண்ட் ஓனர் ரேக்கான்றவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்போ தப்பு பண்ணி இருக்கக்கூடிய இவங்க மேலே என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா?
ரேக்கன்றது அது இனிமேல் அந்த ஓனர் வருவார்.
எடுக்கப்படுமா?
அந்த ஓனர் வந்து கமிஷனர், அதுக்கு தான் நம்ம சொல்றது.
அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான். ம் ம் ம்
நம்ம சொன்னோம் இல்லையா, மத்திய குற்றப்பிரிவில் இருக்க இது மாதிரி எவ்வளோ வழக்குங்க இருக்கும். இந்த வழக்கெல்லாம் கண்டுபிடிச்சி அவனுக்கு மேலே தண்டனை வாங்கி கொடுத்தா இது மாதிரி நிறைய இருக்குன்னு சொல்றோம்ல, நமக்கு தான் நிறைய தெரியல.
இது கண்ணுக்கு தெரிஞ்சது ஒண்ணு. அததான் அததான் இப்போ இது நீங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. இது போல உங்களுடைய பார்வைக்கு வராம நிறைய இருக்குதுன்னு சொல்றீங்களான்ற.
ஆமா, பாறைக்கு வந்து உள்ள கமிஷனர் ஆபீஸ்ல தூங்குதுன்னு சொல்றோம்ல, நமக்கு தெரிஞ்சதுதான் நிறைய இடம் மேட்டர் இருக்கு.
ஓ, தூங்குது. ஓகே. ஓ
இது மாதிரி குற்றவாளியெல்லாம் தண்டிக்கப்பட்டால் திரும்பி திரும்பி இது மாதிரி மேட்டருங்க புதுசு புதுசாக வராது.
அதை தான் கேட்குறேன்.
கேரளாவுக்கு போய் பண்ணலாம், ஆந்திராவுக்கு போய் பண்ணலாம், தமிழ்நாட்டில் விழுப்பம் இருந்தால் கூட அப்படின்னு பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப வேதனை அளிக்கும்.
பண்ண முடியாது இல்லைங்களா?
வாங்கினவங்களும் வாங்கினவங்களும் அந்த இடத்த பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, அடிக்கடி வந்து விசிட் பண்ணணும், கொல்லணும், பக்கத்தில் இருக்கணும்.
அதை தான்
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு போர்டு போடணும், இந்த இடம் விற்பதற்கு இல்லை, எங்கள் நம்பர்னு போட்டு ரேக்கான்னு போட்டு அந்த நம்பரை போட்டிருக்கணும்.
சர்வே நம்பரோட போடணும்.
சர்வே நம்பர் போட்டு ரேக்கான்ற நம்பர் போட்டால் என்னத்தான் டூப்ளிகேட் பண்ணாலும் அதை பார்த்துருவான்.
அதான் சொல்கிறேன்.
ஒரு நாள் அந்த போர்டை கைட்டு போயிடுவான். திருப்பி வந்து அதை பார்க்கணும். டேமேஜ் பண்ணிச்சா பக்கத்தில் யாருன்னா ஒரு ஆளை வச்சிருக்கோம், போய் பார்த்து போர்டை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க, இன்னொரு போர்டு வைக்கணும். இல்லைன்னா அந்த போர்டு எப்போ தான் அங்கங்கே சிசிடிவி கேமராலாம் இருக்குல்ல,
இதில் இப்போ நீங்கள் சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இது இருக்குது, சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
எல்லாரும் பொறுப்புணர்வு இருக்கு.
இல்லை இல்லை மற்ற அரசு அதிகாரிகளுக்கும் இதில் சம்பந்தம் இருக்கான்ட்டு சொல்ல வரேன், கேட்குறேன்.
ஆமா, கேரளா அதிகாரிக்கு சம்பந்தம் இருக்குல்ல, தமிழ்நாட்டு அதிகாரி விட்டுருங்க, அவன் இன்னும் கொஞ்சம் போயிடுச்சுன்னா இதை வித்துட்டு இருப்பான்.
ம்,
இங்கே இருக்க இதில் வச்சு பணத்தை கொடுத்து இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு இருப்பான்.
ஓ, அதை தான் கேட்குறேன். சரி,
இனிமேல் எல்லாருமே கவனமாக இருக்கணும், பொதுமக்களும் கவனமாக இருக்கணும். அரசு
நிலம் வீடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப உஷாராக இருந்துக்கணும்.
எல்லா விஷயத்தான் இருந்துக்கணும். நம்மளே தூக்கிட்டு போயிடுவாங்க அந்த காலத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இடத்த தூக்கிட்டு போயிடுறாங்க. இடத்த நிறைய பேர் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான், அதாவது பாதிக்கப்பட்டிருக்கான். கேஸுங்க அங்கங்கே இருக்குது. எத்தனை டைம் நம்ம சொல்லிட்டோம். இனிமேலாச்சும் விழிப்புணர்வாகட்டும். ஏன்னா கவர்மெண்ட்டே எல்லாத்துக்கும் நம்ம போகக்கூடாது. கவர்மெண்ட்டு நல்லா இருக்கணும்னா அதிகாரிங்க தான் நல்லா இருக்கணும், மக்களும் விழிப்புணர்வாக இருக்கணும். ஜெயிப்போம் என்றைக்குமே.
இந்த காணொளியில் நில அபகரிப்பு பற்றி ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தமைக்கு நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?